ஹதீஸ் முப்பது. சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், உங்களுக்கு முன் இருந்தோரில் அரசன் ஒருவன் இருந்தான். அவனிடம் சூனியக்காரன் ஒருவன் இருந்தான். சூனியக்காரனுக்கு வயதான போது அரசனிடம், நான் வயோதிகனாக ஆகிவிட்டேன், எனவே என்னிடம் ஒரு சிறுவனை அனுப்புங்கள், அவருக்கு சூனியம் கற்றுத் தருகிறேன் என்று சூனியக்காரன் கூறினான். அவனிடம் கற்றுக்கொள்வதற்காக சிறுவனை மன்னன் அனுப்பினான். நடந்து போகும் பாதையில் துறவி ஒருவரை சிறுவர் கண்டார். அவர் அருகில் அமர்ந்து அவர் கூறுவதை கேட்டார். சிறுவருக்கு ஆச்சரியம் ஏற்பட்டது. சூனியக்காரனிடம் போகும்போது துறவியை கடந்து செல்வதால் அவரிடம் உட்கார்ந்து செல்பவராக இருந்தார். இதனால் சூனியக்காரனிடம் தாமதமாக வந்ததால் அவரை அவன் அடித்தான். இது குறித்து துறவியிடம் சிறுவர் முறையிட்டார். நீ சூனியக்காரன் அடிப்பதை பயந்தால் என் குடும்பம் என்னை வேலை தந்து தாமதமாக்கிவிட்டது என்று கூறு. உனது குடும்பத்தை நீ பயந்தால் சூனியக்காரன் கற்றுத்தந்ததால் தாமதமாகிவிட்டது என்று கூறு என்று துறவி கூறினார். இதே நிலை நீடித்துக் கொண்டிருந்த போது ஒரு முறை ஒரு பெரிய மிருகம் வந்து மக்களை விரட்டி தடுத்துக் கொண்டிருந்தது. அப்பொழுது சிறுவர், இன்று நான் சூனியக்காரன் சிறந்தவனா துறவி சிறந்தவரா என அறிந்து கொள்வேன் என்று கூறி கல்லை எடுத்து, இறைவா, சூனியக்காரனின் செயலை விட துறவியின் செயல் உனக்கு விருப்பமானதாக இருந்தால் மக்கள் நிம்மதியுடன் செல்வதற்காக இந்த மிருகத்தை கொன்றுவிடு என்று கூறி கல்லை எறிந்தார். மிருகம் இறந்துவிட்டது. மக்கள் நிம்மதியாக சென்றனர். உடனே துறவியிடம் வந்தார். நடந்ததை சிறுவர் கூறினார். அவரிடம் துறவி, மகனே, இன்று முதல் என்னை விட நீ மிகச் சிறந்தவன். உன் காரியத்தில் நான் கண்ட இது பெரியதே என்று கூறி, நீ விரைவில் சோதனைக்குள்ளாவாய், சோதிக்கப்பட்டால் என்னை பற்றி எவரிடமும் கூறிவிடாதே என்று சிறுவரிடம் துறவி கூறினார். இந்நிலையில் சிறுவர் பிறவி குருடையும் வெண்குஷ்டத்தையும் நீக்குபவராக இருந்தார். சில நோய்களுக்கும் மருத்துவம் செய்பவராகவும் இருந்தார். அரசனின் அவையில் இருந்த ஒரு குருடர் இது பற்றி கேள்விப்பட்டார். அதிக அன்பளிப்புகளுடன் சிறுவரிடம் வந்தார். எனக்கு நீ குணமளித்தால் நம்மிடம் உள்ள அனைத்தையும் தருவேன் என்றார். நான் எவருக்கும் சுகம் அளிப்பவன் அல்லன், சுகம் தருபவன் அல்லாஹ் தான். அல்லாஹுவை நீ ஏற்றுக்கொண்டால் அல்லாஹுவிடம் துவா செய்வேன், உனக்கு அவன் சுகம் அளிப்பான் என்று சிறுவர் கூறினார். உடனே அவர் அல்லாஹுவை நம்பி ஏற்றார். அல்லாஹுவும் அவருக்கு குணமளித்தான். அவர் அரசனிடம் வந்தார். வழமையாக உட்கார்வது போல் சபையில் உட்கார்ந்தார். அவரிடம் அரசன், உனக்கு உன் பார்வையை திருப்பி தந்தது யார் என்று கேட்டான். என் இறைவன் என்றார். நான் அல்லாத இறைவன் உனக்கு உண்டா என்று கூறினார்.
அவரை பிடித்து அவருக்கு தொடர்ந்து வேதனை தந்தார். இறுதியில் சிறுவரை பற்றி கூறிவிட்டார். சிறுவர் கொண்டு வரப்பட்டார். அவரிடம் அரசன், மகனே, உனது சூனியத்தை விட நீ பிறவி குருடையும் வெண்குஷ்டத்தையும் நீக்குவது பெரிதாகிவிட்டதே, இன்னது இன்னது செய்கிறாயாமே என்று கேட்டான். அதற்கு சிறுவர், நான் எவருக்கும் சுகம் அளிப்பவன் அல்லன், சுகம் அளிப்பவன் அல்லாஹ் தான் என்றார். உடனே அவரை பிடித்து தொடர்ந்து வேதனைப்படுத்தினான். இறுதியில் துறவி பற்றி அவர் கூறிவிட்டார். உடனே துறவி கொண்டு வரப்பட்டார். உன் மார்க்கத்தை விட்டும் வெளியேறு என்று அவரிடம் கூறப்பட்டது. அவர் மறுத்தார். ரம்பம் கொண்டு வரச் செய்தான். அவரின் தலையின் நடுவில் ரம்பம் வைக்கப்பட்டது. அவர் இரண்டு துண்டாக போகும் அளவுக்கு அவர் பிளக்கப்பட்டார். பின்பு அரசவையில் இருப்பவர் கொண்டு வரப்பட்டார். உன் மார்க்கத்தை விட்டும் வெளியேறு என்று கூறப்பட்டது. அவர் மறுத்தார். அவரின் தலையில் நடுவில் ரம்பம் வைக்கப்பட்டது. அவர் இரு கூறாக பிளக்கும் அளவுக்கு அவரை அறுத்தனர். பின்பு சிறுவர் கொண்டு வரப்பட்டார். உன் மார்க்கத்தை விட்டும் வெளியேறு என அவரிடம் கூறப்பட்டது. அவர் மறுத்தார். உடனே அரசன் அவரை தன் தோழர்கள் சிலரிடம் ஒப்படைத்து, இவரை இன்ன மலைக்கு அழைத்துச் செல்லுங்கள், இவருடன் மலையில் ஏறுங்கள், அதன் உச்சியை நீங்கள் அடைந்ததும் அவர் தன் மார்க்கத்தை விட்டுவிட்டால் இவரை விட்டுவிடுங்கள், இல்லாவிட்டால் அவரை தூக்கி எறியுங்கள் என்று அரசன் கூறினான். அவர்கள் அவரை அழைத்துக் கொண்டு மலையில் ஏறினார்கள். இறைவா, நீ நாடினால் அவர்களை என்னை விட்டும் நீக்குவாயாக என்று சிறுவர் துவா செய்தார். உடனே மலை அவர்களுக்கு வழுக்கியது. அவர்கள் கீழே விழுந்து விட்டார்கள். சிறுவர் அரசனிடம் நடந்து வந்தார். உன்னுடன் வந்தவர்கள் என்ன ஆனார்கள் என்று அரசன் கேட்டான். அல்லாஹ் அவர்களை விட்டும் என்னை காப்பாற்றி விட்டான் என்று கூறினார். உடனே தன் தோழர்களில் மற்றொரு படையிடம் அவரை ஒப்படைத்தான். இவரை அழைத்துச் செல்லுங்கள், கப்பலில் ஏறி கடலில் நடுப்பகுதிக்கு செல்லுங்கள். இவர் அவரது மார்க்கத்தை விட்டு திரும்பிவிட்டால் இவரை விட்டுவிடுங்கள், இல்லை என்றால் அவரை தூக்கி போடுங்கள் என்று கூறினான். சிறுவரை அழைத்துச் சென்றனர். இறைவா, நீ நாடியபடி இவர்களை விட்டும் என்னை காப்பாற்றுவாயாக என்று சிறுவன் துவா செய்தார். அவர்களை கப்பல் கவிழ்த்து விட்டது. அவர்கள் மூழ்கிவிட்டார்கள். அரசனிடம் மீண்டும் சிறுவர் வந்தார். அவரிடம், உன்னுடன் வந்தவர்கள் என்ன செய்யப்பட்டனர் என்று அரசன் கேட்டான். அல்லாஹ் அவர்களை விட்டும் என்னை காப்பாற்றி விட்டான் என்று சிறுவர் கூறினார்.
நான் கூறியபடி நீ செய்யும் வரை என்னை நீ கொல்ல முடியாது என்று அரசனிடம் சிறுவர் கூறினார். அது என்ன என்று அரசன் கேட்டான். ஒரு திடலில் மக்களை ஒன்று திரட்டுவாயாக. மரத்தில் என்னை கட்டி போடும். பின்பு என் அம்பு பையிலிருந்து ஒரு அம்பை எடுத்து வில்லின் நடுவில் வைத்து இந்த சிறுவனின் இறைவனான அல்லாஹுவின் பெயரால் என்று கூறு. பின்பு என்னை நோக்கி எறி. இவ்வாறு நீ செய்தால் என்னை கொல்லலாம் என்று சிறுவர் கூறினார். உடனே அரசன் மக்களை ஒரு திடலில் ஒன்று திரட்டினான். சிறுவரை ஒரு மரத்தில் கட்டினான். பின்பு அவரின் அம்பு பையிலிருந்து அம்பை எடுத்து வில்லின் நடுவில் வைத்தான். பின்பு சிறுவனின் இறைவனான அல்லாஹுவின் பெயரால் என்று கூறி அதை எறிந்தான். அவரின் நடுப்பொட்டில் அம்பு பாய்ந்தது. அவர் தன் கையை தன் நெற்றியில் வைத்தார். உடனே இறந்து விட்டார். மக்கள் அனைவரும் சிறுவனின் இறைவனை நாங்கள் நம்பிக்கை கொண்டோம் என்று கூறினார்கள். அப்பொழுது அரசனிடம் வந்தனர். நீ பயந்தது நடந்துவிட்டது, உன் பயம் உன்னிடமே வந்துவிட்டது, மக்கள் அல்லாஹுவை நம்பிவிட்டனர் என்று அரசனிடம் கூறப்பட்டது. உடனே அவன் அரண்மனையின் வாசல்களில் குழி தோண்ட உத்தரவிட்டான். குழி தோண்டப்பட்டது. அதிலே நெருப்பும் மூட்டப்பட்டது. தன் மார்க்கத்தை விட்டும் ஒருவன் வெளியேறவில்லையானால் இதிலே அவரை போடுங்கள் என்று அரசன் கூறினான். அல்லது மார்க்கத்தை விடாத நபரிடம் இதில் விழுங்கள் என்று கூறப்பட்டது. மக்கள் அவ்வாறே விழுந்தனர். இறுதியாக ஒரு பெண் தன்னுடன் தன் மகனை சுமந்தவளாக வந்தாள். அதிலே விழ தடுமாற்றம் அடைந்தாள். அவளிடம் அவளது மகன், தாயே, பொறுமையை கடைபிடியுங்கள், நிச்சயமாக நீங்கள் சத்தியத்தில் உள்ளீர்கள் என்று கூறினான். இச்சம்பவத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். முஸ்லிம் மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐந்து.